SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இரண்டு அற்புதமான கலரில் ஒரு செவலைச்சட்டை, ஒரு கருப்பு சட்டை ஆகிய இரண்டு சினை மாடுகளோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மாட்டின் உரிமையாளர் கால் பண்ணி பேசி இரண்டு மாடுகளையும் எடுத்துக்கலாம். இந்த வீடியோவில் மாடு என்ன விலையில் இருக்குது, என்ன ஈத்தில் இருக்குது, என்ன பல்லில் இருக்குது, எங்கே இருக்குது, இது எல்லாமே பார்க்கலாம். ஒரு 5 நிமிட வீடியோ தான். வீடியோ முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு மாட்டின் உரிமையாளர் கால் பண்ணி பேசி மாட்டை எடுத்துக்கலாம். மொதல் மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு பார்த்தோம்னா, இது ஒரு அழகான செவலைச்சட்டை மாடுங்க. ரேர் கலர் மாடு, சூப்பரான கலரில் ஒரு அருமையான ஒரு HF மாடுங்க. நல்ல முகலட்சணமான ஒரு கிடாரி, நல்ல நீட்டு போக்கில் அருமையான கலர் பேட்சில் நல்ல உடல் அமைப்பில் இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த இரண்டு மாடுகளும் விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நாம் பார்த்தோம்னா, கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் பச்சாப்பாளையத்தில் நண்பர் செல்வ பிரபாகரன் அவர்கள்கிட்ட விற்பனைக்கு வந்துருங்க. டிரான்ஸ்போர்ட்டேஷன் பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு ஃபுல்லாக அவைலபிள் தாங்க. எங்கே கேட்டாலுமே மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டுக்காரோட பொறுப்பு. ஸோ நம்ம மாட்டோட டீட்டெயில் பார்க்கலாம். இந்த மாட்டோட பல் பார்த்தோம்னா 4 பல்லு தலையீத்து கிடாரிங்க. சினைத்தன்மை அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு 40 நாட்கள் டைம் எடுத்துக்கும் அப்படின்றாங்க கண்ணுன்றதுக்கு. இந்த மாட்டோட கறவைத்திறனை பொறுத்த அளவில் தலைச்சனுக்கே ஒரு 15 லிட்டர் குறை இல்லாமல் கறவை கொடுக்கும் அப்படின்றாரு மாட்டின் உரிமையாளர். நல்ல ஒரு பால் வர்க்கமான கிடாரி, நல்ல முகலட்சணமான கிடாரி, கலர் பேட்ச் அடிச்சுக்கவே முடியாதுங்க. ரைட் சைடு பார்த்தீங்கன்னா ஒயிட் மெஜாரிட்டி, லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா செவலை மெஜாரிட்டி. நல்ல கலரான மாடு, அழகான மாடு, நல்ல சூப்பரான மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. மடிக்கூச்சம் இல்லா மாடு, யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துக்குது. லாங் டிரான்ஸ்போர்ட் மாடு வேணும்னு நினைக்கக்கூடிய நண்பர்கள் ஜோடி மாடாக எடுக்கிறது பெட்டர் ஆப்ஷன். ஸோ 2 மாடாக எடுக்கிறோம் அப்படின்னா ஒரு 10,000 வண்டி வாடகைனா 5,000 ரூபாயில் மிச்சம் பண்ணிக்கலாம் நாம. இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு நாம் பார்க்கும்போது ரூபாய் 56,000 சொல்கிறாங்க. அந்த விலையை கூட்டி குறைச்சே கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. வீடியோவில் மொத்தமாக 2 மாடுகள் இருக்குங்க. ஒன்று வந்து செவலைச்சட்டை, இன்னொன்று வந்து கருப்பு சட்டை ஆகிய 2 மாடுகள் வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. 2 மாட்டோ டீட்டெயிலும் முழுசாக பாருங்கள். எந்த மாடு பிடிச்சிருக்கோ எடுத்துக்கலாம். இல்லை நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஜோடி மாடே உங்களுக்கு வேணும்னாலும் எடுத்துக்கலாங்க. இது ஒரு அழகான 4 பல் தலையீத்து கிடாரி, 40 நாளில் கண்ணு இறங்கிடும் அப்படின்றாங்க. நல்ல கறவைத்திறன் தலைச்சனுக்கே கொடுக்கும். மாடு பிடிச்சிருந்தா இதை நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். அடுத்த மாட்டோ டீட்டெயிலை பார்க்கலாம். ரெண்டாவது மாட்டோ டீட்டெயில் அப்படின்னு பார்த்தோம்னா சூப்பர் குவாலிட்டியில் இதுவும் ஒயிட் மெஜாரிட்டியில் அழகான ஒரு HF சினை மாடுங்க. இந்த மாட்டோட பல் பார்த்தோம்னா இதுவும் 4 பல் தலையீத்து கிடாரிங்க. ஜெர்மன் பிரீடு HF-ஆவே இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. செம்ம குவாலிட்டி, அழகான முகலட்சணம், நல்ல ரிங்கு கொம்பில் அட்டகாசமாக இருக்குது மாடு பார்க்க, சும்மா தரணும் இப்படி இருக்கணுங்க. நல்லா அருமையான மாடு. உங்களுக்கு பண்ணையாளர்களுக்கும் செட் ஆகும். வீட்டு முறைக்கு பால் தேவை, மீதி பால் வந்து வெளியே கொடுக்க போகிறேன் அப்படின்னாலும் உங்களுக்கு ஓகே தான். நான் ப்ரைவேட் சொசைட்டிக்கு பால் கொடுக்கணும், நல்ல மாடாக வேணும்னு நினைக்கக்கூடிய நண்பர்கள் இந்த மாட்டை நீங்கள் தாராளமாக செலக்ட் பண்ணிக்கலாங்க. இந்த மாட்டோட கறவை திறனை பொறுத்த அளவில் தலைச்சனுக்கு 20+ கறவை தான் கொடுக்கும் அப்படின்றாங்க. நல்ல ஒயிட் மெஜாரிட்டியில் ஜெர்மன் ப்ரீடில் சூப்பர் குவாலிட்டியான ஒரு HF மாடு. 4 பல்லு தலையீத்து கிடாருங்க. மொத மாட்டோட பல் பார்த்தோம்னா 2 பல்லு முடிஞ்சு 3ஆம் பல்லு தான் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அதை 4 பல்லுன்னே வச்சுக்கலாம். இது சுத்தமாக 4 பல் தலையீத்து கிடாரி, சுழி சுத்தம் கொண்ட கிடாரி, மடிக்குச்சம் இல்லை, யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி, தீவனம், தொட்டி எல்லாமே நல்லா எடுத்தது. மாடுனா கலர் பேட்ச்னா இப்படி இருக்கணுங்க, சூப்பர் கலர் பேட்ச். சரி, இந்த மாட்டோட சினைத்தன்மை அப்படின்னு பார்த்தோம்னா இந்த மாடும் ஒரு 40 நாள் ஷோராக டெலிவரி டைம் இருக்குது அப்படின்றாரு மாட்டின் உரிமையாளர். கண்டிப்பாக 40 நாளில் நல்லா மடி எடுக்கும். இப்போவுமே பார்த்தீங்கன்னா மடி எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இன்னும் 40 நாள் தான் டைம் இருக்குது. இந்த 40 நாளை நம்ம சரியான முறையில் பக்குவம் பண்ணால் ஸோ நம்ம அந்த டெலிவரி டயத்தப்போ கூட நல்ல விலைக்கு சேல்ஸ் பண்ணலாங்க. ஸோ தலைச்சனுக்கே 20 லிட்டர் கறக்கக்கூடிய மாடு அப்படின்னா அடுத்தடுத்து இது கறவையும் மாறுபடும். மாடு வந்து பல்லு மேலேயும் இருக்குது. ஸோ இந்த மாடு கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருந்தா நண்பர் செல்வ பிரபாகரன் அவர்களை கான்டாக்ட் பண்ணி பேசி இந்த மாட்டை நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாங்க. இல்லை அருமையான 4 பல் தலையீத்து சினை மாடு. ஜோடி மாடாக எடுக்கிறீங்கன்னா முன்ன பின்ன கூட குறைச்சி கொடுப்பாங்க. வண்டி வாடகையாக இருந்தாலும் சரி, மாட்டோட விலையாக இருந்தாலும் சரி. சரி, இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு பார்த்தோம்னா ரூபாய் 86,000 ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. இதுதாங்க ரெண்டு மாட்டோட டீட்டெயில். எது பிடிச்சா இருந்தாலும் நண்பர் செல்வ பிரபாகரன் அவர்களை கான்டாக்ட் பண்ணி பேசி மாட்டை எடுத்துக்கலாம். ஸோ இது மாதிரியான உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு இருக்கும் பட்சத்தில் நம்ம SPT Farm YouTube சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவும் ரொம்பவும் எளிதாக்கி கொடுத்துடலாம். நன்றி.